தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு மாற்றமா இருந்ததா இல்லை ஏமாற்றமா இருந்ததா?
கட்சியை விட்டு வெளியில நின்று பார்த்தீங்கன்னாக்க naam thamizhar katchi செய்திருக்கக்கூடியது மிகப்பெரிய சாதனை. சின்னத்தை பறிக்கப்பட்டு என்ஐஏ ரைடு விடப்பட்டு இந்த தேர்தல் வந்துட்டு மோடியா இல்லையா அப்படிங்கிறத மட்டுமே பிரதானப்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக இருந்த பட்சத்திலும் கூட naam thamizhar கட்சியினுடைய வாக்குகளை இவர்களால் யாராலும் சரிக்க முடியவில்லை, கூடியிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை.
ம்.
மக்கள் ஒரு மாற்றத்தை நோக்கி திரும்பணும். அவங்க எந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, மத்தியில் மோடியில் மோடி ஆட்சி வரணுமா வேண்டாமா அப்படிங்கிறது தான் அவர்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கும்போது அவங்க செய்யக்கூடிய அத்தனை செயல்களுக்கும் மோடி என்னவெல்லாம் திட்டம் கொண்டு வர, எட்டு வழிச்சாலையா இருக்கட்டும், இங்க புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதற்கு இவர்கள் ஆதரவாக செயல்பட்டிருக்கார்களே தவிர எதிராக எங்கேயுமே செயல்படல. தன் வாக்கை வாக்கு சதவீதமாக அதிகரித்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை நீங்க ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கவே கூடாதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா அது அவ்வளவு பெரிய கூட்டணியை உருவாக்கிய பாஜகவையும் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியை நீங்க ஒப்பிட்டே பார்க்கக்கூடாது. அவங்க தனிச்சு நின்று இருந்திருந்தாங்கன்னா தெரியும் அவர்களுடைய வாக்கு சதவீதம் என்ன, அவர்களுடைய உயரம் என்னங்கிறது. நாலு சதவீதத்தை தாண்டி இருக்க மாட்டாங்க. இப்ப அவங்க சொல்றாங்க நாங்க பதினெட்டு சதவீதம் தாண்டிட்டோம் அப்படின்னு. கூட்டணியுடைய வாக்கு உங்களுடைய வாக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எந்த சாக்கடை எப்படி பொங்கி வழிஞ்சதோ அதே சாக்கடை இன்னைக்கும் அப்படியே பொங்கி வழியிற நிலைமையிலேயே வச்சிருக்கிறாங்கன்னாக்க இந்த ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு அதை செய்யறாங்க.
ம்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது வெற்றிக்கான தேர்தல் இல்லை, இது வந்துட்டு வளர்ச்சிக்கான தேர்தல் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இருபத்தி ஆறு தான் எங்களுடைய வெற்றியை உறுதி செய்யக்கூடிய தேர்தலாக நிச்சயமாக இருக்குங்கிறதுல நாங்கள் அளவிட்டு வச்சிருக்கிறோம்.
ம்.
எங்களுடைய அளவீடு எங்களுக்கு நிச்சயமா தெரியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் கூட்டணி போடுவாங்க. கூடவே தமிழ் தேசியம் பேசக்கூடிய திருமாவளவன் அவர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறாங்க.
அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சால் மிக சிறப்பாக இருக்கும். நம்ம நாம் தமிழர் கட்சி கூட வந்து சேர்ந்து பயணிப்போம், ஒரு மாற்றை இங்க உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு தலைமையை ஏற்று வந்தாக்க அந்த புரட்சியை உங்களால் தடுத்து நிறுத்தவே முடியாது. இருபத்தி ஆறு தேர்தலே வந்துட்டு ஆட்சி மாற்றத்துக்கு உண்டான தேர்தலாக மாறும்.
ம்.
தமிழ் தேசியங்கிற வார்த்தையே வந்துட்டு இங்க இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்ததே நாம் தமிழர் கட்சி தான். அது வரைக்கும் இங்க திராவிடம் தான் திராவிடம் தான் சொல்லிருக்காங்க. திராவிடம் என்பது போலி முகமூடி, அது உங்களை ஏமாற்றுவதற்காக செய்யப்பட்டதுங்கிறத மக்கள் மத்தியில உடைச்சு சொன்னது நாங்க. பாஜக ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்குது, இந்துத்துவாங்கிற ஒரு சித்தாந்தத்தை, அகண்ட பாரதம்னு அவங்க வந்துட்டு ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
அது ஒருபொழுதும் தமிழ் மண்ணுக்கு ஏற்புடையதாக இல்லை. இந்த மண்ணுக்கு தேவையான சித்தாந்தம்ங்கிறது எதுனாக்க தமிழ் தேசியம். தமிழர்களுக்கு உண்டான நலனை தமிழர்களுக்காக தமிழரே செய்வதுங்கிறது தான் தமிழ் தேசிய அரசியல்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் naam thamizhar katchi சார்பாக mathiya chennai யில் போட்டியிட்ட மருத்துவர் Karthikeyan அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு மாற்றமா இருந்ததா இல்லை ஏமாற்றமா இருந்ததா?
நிறைய இடங்கள்ல மாற்றம்.
ம்.
நாங்கள் வந்துட்டு நீங்க கட்சியை விட்டு வெளியில நின்று பார்த்தீங்கன்னாக்க naam thamizhar katchi செய்திருக்கக்கூடியது மிகப்பெரிய சாதனை.
குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அது வந்துட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினதிலிருந்து தொடங்கி மற்ற இடங்களில் வந்துட்டு பெண் வேட்பாளர்கள் அவ்வளவு தூரம் போட்டியில் வந்துட்டு முன்னுக்கு வந்ததாக இருக்கட்டும், பல இடங்கள்ல அதிமுகவுக்கு பின்னாடி தள்ளி வந்துட்டு மூன்றாவது இடமாக நாம் தமிழர் கட்சி வந்ததாக இருக்கட்டும், பல இடங்களில் பாஜக கூட்டணியை பின்னாடி தள்ளிட்டு நாம் தமிழர் கட்சி முன்னாடி வந்ததாக இருக்கட்டும், ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு லட்சத்துக்கு மேலே வந்துட்டு வாக்குகள் எடுத்த பன்னெண்டு நம்மளுடைய தொகுதிகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய சாதனைகள் தான்.
ம்.
அதுவும் எப்படிப்பட்ட சாதனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது சின்னத்தை பறிக்கப்பட்டு எண்ணெயை ரைடு விடப்பட்டு நீங்கள் வந்துட்டு முடக்கலாம், கட்சி முடக்கப்படும்னு அவ்வளோ தூரம் வந்துட்டு எங்களுக்கு பேரறிவிப்பு செய்யப்பட்டு இந்த தேர்தல் வந்துட்டு மோடியா இல்லையா அப்படிங்கிறத மட்டுமே பிரதானப்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக இருந்த பட்சத்திலும் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை இவர்களால் யாராலும் சரிக்க முடியவில்லை, கூடியிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை தான்.
ம்.
இதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நபராக நாங்கள் உழைத்த உழைப்புக்கு, நாங்கள் கொடுத்த மக்களுக்குண்டான ஈடுபாடுக்கு, நாங்கள் இருக்கக்கூடிய உண்மையும் நேர்மையுமாக மனதார இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய எங்களுக்கு இந்த ஆதரவு சரியானதான்னு கேட்டாக்க இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
இதை விட நாங்கள் பெரிய அளவில் எதிர்பார்த்தோம், அந்த எதிர்பார்ப்பு வந்துட்டு பூர்த்தி அடையலை அப்படிங்கிறது தான் தேர்தல் முடிவுகளை நாங்கள் பார்க்குறோம்.
ஒரு பக்கம் நான் இப்போ உங்களோட போட்டி போட்ட வேட்பாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே பலம் வாய்ந்த வேட்பாளர்கள் தான். ஒருவேளை வந்து பணத்தால வாக்குகள் மாறுனுச்சா? அப்படி இல்லைன்னா அந்த பலம் வாய்ந்த வாக்காள வேட்பாளர்கள் அப்படிங்கிறதுனால கட்சிக்காக மாறுனுச்சா? எப்படி மாறுனுச்சுன்னு உங்களுக்கு நினைக்கிறீங்க?
இல்லை, பணம் ஒரு மிகப்பெரிய ரோல் எல்லா தேர்தல்களையும் வந்து கொண்டே இருக்குது. குறிப்பாக நம்ம நாம் தமிழர் கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சியும் அவர்கள் அவர்கள் தொண்டர்களுக்காவது குறைந்தபட்சம் வந்துட்டு பணத்தை கொடுத்து அவங்க வந்துட்டு வேலை செஞ்சாங்க. நாம் தமிழர் கட்சி தான் தொண்டர்கள் எல்லாரும் அவங்க காசை போட்டு செலவு பண்ணி நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம்.
ம்.
மற்றபடி எல்லா கட்சிகளும் அவங்க வந்துட்டு கட்சி ரீதியாக பணம் வரும், வேட்பாளர் ரீதியாக பணம் வரும், அதை வந்துட்டு பிரித்து செலவு பண்ணி தான் அவங்க வந்துட்டு தேர்தல் நின்னாங்க.
ம்.
ஏழை எளிய மக்களுடைய வாக்கை வந்துட்டு விலைக்கு பேசுவதில் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை தாண்டி ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் நாங்கள் தான் வந்துட்டு திரும்ப வருவோம், அப்போ உங்களுக்கு நலத்திட்டங்கள் வேணும்னா எங்களுக்கு தான் ஓட்டு போடணுங்கிறது மாதிரி தொனியில் அவங்க பேசுறதா இருக்கட்டும், அவங்க மிரட்டுறதா இருக்கட்டும், ஏழை மக்களை வந்துட்டு தன்வசப்படுத்துவதற்கு அவர்கள் அந்த மாதிரியான உத்திகள்லாம் செஞ்சாங்க.
ம்.
அங்கே கவுன்சிலர்லேருந்து ஆரம்பித்து எம்எல்ஏ வரைக்கும் எல்லாரும் அவங்களா உட்காந்துருக்கும் போது மக்களால் மாற்றி போட முடியாது, நம்ம மாற்றி போட்டால் மாட்டிக்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கி அவர்கள் எல்லாரையும் தன் பக்கமே வந்துட்டு வாக்கு செலுத்த வைக்கக்கூடிய யுக்திகளையும் அவங்க வந்துட்டு செஞ்சாங்க. இதையெல்லாம் மீறி தான் வந்துட்டு நாங்கள் களத்தில் செயல்பட வேண்டியது இருக்குது. இது இந்த தேர்தலில் மட்டும்தான் இருக்குமான்னு கேட்டால் எல்லா தேர்தலையும் இது இருந்து கொண்டே தான் இருக்க போகுது. இது மாறப்போறது இல்லை. நாங்கள் திடீரென்று பணபலம் வாய்ந்த கட்சியாக மாறப்போறதும் இல்லை, அவர்கள் பணபலம் இல்லாமல் போக போறதும் இல்லை.
ம்.
இது இப்படியே தான் இருக்க போகுது. இதை தாண்டி ஊடறுத்து தான் நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டிய ஒரு சூழல் இங்கே இருக்குது. அதை உறுதியாக நாங்கள் செய்வோம்.
இப்போ சந்தோஷ்குமார் அவர்களை வந்து நேர்காணல் எடுத்திருந்தேன். அவங்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே பணம் தான் பெரிய ரோல் ப்ளே பண்ணுது, அதெல்லாம் தாண்டி இங்கே மிரட்டல் மூலமாக வாக்குகளை வாங்கிட்டாங்க, இல்லாத பட்சத்தில் நாங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு கட்சி தான். ஏன்னா எதிர்கட்சிங்கிறது பாமக, எங்களுக்கு பாஜக கிடையாது, பாமகல இருந்து தான் போட்டி போட்டாங்க. திமுக வேட்பாளர் வேட்பாளருமே எங்களுக்கு ஈடு கிடையாது. நான் ஜெயிக்க வேண்டிய ஒரு தேர்தலில் மிரட்டல் மூலமாக வாக்குகள் வந்தது அப்படின்னா என்ன மாதிரியான மிரட்டல்கள் வந்திருக்கும்?
நான் தான் சொன்னேனே, ஏழை எளிய மக்கள்கிட்ட போக வேண்டியது, இந்த ஏரியா கவுன்சிலர் நான் தான், உனக்கு இங்க தண்ணி வரணும்னாக்க எனக்கு தான் நீ ஓட்டு போட்டாகணும்.
ம். ம்.
இதை நீ மாத்தி ஓட்டு போட்டீங்கன்னா, ஏன்னா இந்த பூத்துல எத்தனை ஓட்டு விழுதுங்கிறது எனக்கு தெரியும், யார் யார் மாத்தி போடுறாங்கிறது எங்களுக்கு தெரியும். அப்ப நீ மாத்தி போட்டீங்கன்னா உன் வீட்டுக்கு தண்ணி வராது, கரண்ட் வராது. இந்த மாதிரி மிரட்டல்கள்லேருந்து ஆரம்பிச்சு பல இன்னும் பணக்காரர்கள்லாம் வேற விதமான மிரட்டல்கள், பணத்தை அவர்கள்ட்ட வசூலிப்பதில் ஆரம்பிச்சு அவங்க பல விதமான மிரட்டல்களை வந்துட்டு உருவாக்கி அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
இது ஒவ்வொரு தேர்தலையும் நடக்கிறது தான். இந்த தேர்தலில் மட்டும் இல்லை, எல்லா தேர்தல்களையும் வந்துட்டு திமுகவினுடைய அல்லது அதிமுகவினுடைய பாணிங்கிறது இதுதான். அவங்க இதை தான் செஞ்சுட்டு வர்றாங்க. பாஜக வேற ஒரு பாணியை கையாளுது. அவங்க வந்துட்டு ஆசை காட்டி பேராசை காட்டி ஊட்டி அவங்க வந்துட்டு வாக்குகளை பெற்றாங்க.
ம்.
இந்த முறையை பார்த்தீங்கன்னாக்க முத்ரா லோன்ல நாங்கள் வந்துட்டு லோன் எடுத்து கொடுக்குறோம், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு லோன் எடுத்து கொடுக்குறோம், அதன் மூலமாக நீங்க வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த லோனை வந்துட்டு மோடி ஆட்சி வந்தோடனே தள்ளுபடி பண்ணிடுவோம் அப்படியெல்லாம் சொல்லி அவர்கள் நிர்வாகிகள் வந்துட்டு பேசப்பட்டதெல்லாம் எங்களுக்கு காதுகளுக்கு வந்துச்சு.
ம்.
ஸோ இப்படியெல்லாம் அவங்க செய்யும்பொழுது ஒரு நேர்மையாக இதை அணுகணும். ஒரு தேர்தல் என்பது ஜனநாயகபூர்வமாக நடக்கணும். அது வந்துட்டு சரியான முறையில எல்லாருக்கும் ஓடு தளம் வந்துட்டு சரியா இருக்கணும், எல்லாரும் ஓடணும், யார் வந்துட்டு வெற்றி அடைகிறாங்கிறத பார்க்கணுங்கிறத.
ம்.
இது நடக்குமா, அப்படி ஒரு தேர்தல் இங்க நடக்குமான்னு கேட்டால் நிச்சயமா நடக்கவே நடக்காதுங்கிறது தான் கலை யதார்த்தமா இருக்கு.
நம்ம கடைசியா தேர்தலுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் ஒரு நேர்காணல் எடுத்திருந்தோம். அதுல நீங்க சொல்லியிருந்தீங்க, இங்க இருக்கக்கூடிய mathiya chennai மக்களுக்காகவே வந்து நிறைய விஷயங்கள் நான் பண்ண போறோம். நாம் தமிழர் சார்பா வந்து நிறைய விஷயங்கள் நாங்க வந்து பிளானா போட்டிருக்கோம்.
ம்
லைக் வந்து அந்த வடி வடிகாலா இருக்கட்டும், இது மாதிரியான நிறைய விஷயங்கள், கழிவு நீரெல்லாம் தேங்காம இருக்கிறதுக்காக பல விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆல்ரெடி சென்னையே வந்து இது மாதிரி மழை நீரோ கழிவு நீரோ இது மாதிரியான விஷயங்கள் தான் தேக்கங்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்துல திரும்பவும் திமுகல இருக்கக்கூடிய நபர்களே எம்பி எம்பிக்களாக திரும்பவும் வந்திருக்காங்க. திரும்பவும் mathiya chennai அதே மாதிரி தான் இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் கோவத்துல திரும்பவும் வந்து சோசியல் மீடியாஸ்ல ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க.
ம் ம்
அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு ஆக்சுவலா?
மனவேதனையாக தாங்க இருக்கு. மக்கள் ஒரு மாற்றத்தை நோக்கி திரும்பணும்.
ம்.
அவங்க எந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, மத்தியில் மோடியில் வ மோடி ஆட்சி வரணுமா வேண்டாமா அப்படிங்கிறது தான் அவர்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கு. அப்போ வந்துட்டு சமூக ரீதியாக பார்த்து, ஜாதி ரீதியாக பார்த்து, மதம் ரீதியாக பார்த்து அவங்க என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னாக்க, இந்த ஆட்சி இங்கே வரக்கூடாது, அப்ப எல்லாரும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து திமுகவுக்கு போடுவோம்னு அவங்க வந்துட்டு மத ரீதியாக ஜாதி ரீதியாக ஒன்று சேர்த்து வாக்கு வந்துட்டு அங்கே செலுத்துறாங்க.
ம்.
அப்படி இருக்கிறது வந்துட்டு ஒரு மிக தவறான ஒரு விஷயம். ஏன்னா நீங்க மத போதகர்களா இருக்கீங்க, நீங்க வந்துட்டு ஒரு நெறிப்படுத்தக்கூடிய நபர்களா இருக்கீங்கன்னாக்க, யார் லஞ்சம் ஊழலுக்கு எதிராக இருக்கிறார்கள், யார் சரியான நபர்களாக இருக்கிறார்கள், யார் நல்ல திட்டங்களை இங்க முன்வைக்கிறாங்க, யார் மக்களுக்காக உண்மையிலே உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, அவங்கள தேர்ந்தெடுங்கன்னு நீங்க சொல்லணும். அதை விடுத்துட்டு நம்ம மோடி வரக்கூடாது, அதுக்காக யாருக்காவது ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, அது ஒரு மிக தவறான விஷயம்.
ம்.
அது எல்லா மத போதகங்கள் இதுலயும் நடந்துச்சு. அப்படி நடக்கிறது தான் வந்துட்டு இங்க இந்த இந்த வெற்றியை வந்துட்டு திமுக குவிச்சு கொடுத்ததுக்கு உண்டான முக்கியமான காரணங்கள்ல அதுவும் ஒண்ணு. ஏன்னா மொத்த ஓட்டும் போலரைஸ் ஆகி இங்க போகக்கூடாது, அப்ப பிரிஞ்சிச்சுன்னாக்கா வந்துட்டு டிஎம்கே இங்க ஜெயிக்காதுனாக்கா மத்தியில் ஆட்சி மாறாது, அப்ப டிஎம்கே இங்க ஜெயிக்கணும் அப்படின்னா மொத்த ஓட்டும் அங்க விழணுங்கிறதுக்காக முழுவதுமாக அவங்க செஞ்சாங்க.
ம்.
அது அது திமுக செய்த ஒரு பொய் பரப்புரை. நாங்க வந்தா இங்க மோடி ஆட்சியை எதிர்ப்போம், நாங்க தான் வந்துட்டு பாசிச பாஜகவுக்கு எதிராக இருப்போங்கிறது பொய் பரப்புரை அவங்க செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க.
ம்.
ஒருபொழுதும் அவங்க நின்னதில்லை. ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கும்போது அவங்க செய்யக்கூடிய அத்தனை செயல்களுக்கும் மோடி என்னவெல்லாம் திட்டம் கொண்டு வர, எட்டு வழிச்சாலையா இருக்கட்டும், இங்க புதிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும், எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதற்கு இவர்கள் ஆதரவாக செயல்பட்டிருக்கார்களே தவிர எதிராக எங்கேயுமே செயல்படல. இதை மக்கள் புரிஞ்சுக்கவே மாட்றாங்க. அப்ப அரசியலை உற்று நோக்கக்கூடிய நபர்கள் இன்னும் குறைவாயிட்டே வராங்க. இதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இங்க நகர்ப்புறங்களை பொறுத்த வரைக்கும் வாக்களிக்கக்கூடிய நபர்களோட சதவீதமே ரொம்ப ரொம்ப குறைவா இருக்குது. நீங்க ஐம்பது சதவீதம் பேர் தான் வாக்கே அளிக்கிறாங்கன்னா மீதி ஐம்பது சதவீதம்ங்கிறது ஒரு தலையெழுத்தையே நிர்ணயிக்கக்கூடிய சதவீதம்.
ம்.
அவர்கள் காசு வாங்காமல் அந்த ஓட்டுக்கு காசு வாங்கின அத்தனை பேரும் ஓட்டு போட வந்துடுறாங்க. அப்ப காசு வாங்காம இருக்கக்கூடிய நபர்கள் ஓட்டு போடவே வர்றதில்லைன்னு இருக்கு இல்லையா? அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் போய் போட்டு என்ன மாற போகுதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா ஐம்பது சதவீதம் பேர் வாக்களிச்சாங்கன்னா மொத்தமா மாறிடும், தலையெழுத்தே மாறிடும். அவர்கள் அதை புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க. தன்னுடைய ஒரு வாக்குக்கு என்ன வலிமை இருக்குங்கிறத இந்த நபர்கள் புரிஞ்சு கொண்டாங்கன்னா தலைகீழ் மாற்றம் நாளையே நிகழும்.
இப்போ உங்களோட தொகுதியில எத்தனை ஓட்டுகள்லாம் மிஸ் ஆனிச்சு?
நாங்க எதிர்பார்த்து காத்திருந்தோம், அதாவது உறுதியாக எங்களுக்கு வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தது, நான் லட்சக்கணக்கான வாக்குகள் நான் எதிர்பார்க்கல.
ம்.
mathiya chennai பொறுத்த வரைக்கும் எங்களுடைய உயரம் எங்களுக்கு தெரியும், கள நிலவரம் எங்களுக்கு தெரியும், எங்களுடைய உழைப்பு எவ்வளவு தூரம் கொண்டு போய் சேர்த்துருக்குங்கிறது தெரியும்.
ம். ம்.
நாங்கள் எதிர்பார்த்தது குறைந்தபட்சம் ஒரு எழுபதாயிரம் வாக்குகளை நாங்கள் வந்துட்டு பெறுவோம், ஒரு லட்சம் வாக்குகளை நெருங்குவோம் அப்படிங்கிறது mathiya chennai யில் எங்களுடைய கணக்காக இருந்தது. ஆனால் அது வந்துட்டு நாற்பத்தி ஆறாயிரம் தான் வந்திருக்கு அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய சரிவாக வந்துட்டு எங்களுக்கு தோணுது. அப்போ ஒரு கட்சியில் மறுகட்டமைப்புக்கு செய்ய வேண்டியது இருக்குது. பல தொகுதிகளையும் செயல்படாத நபர்கள் எவ்வளவு தூரம் இருக்கிறாங்க, அவங்கள வந்துட்டு எப்படி தேர்ந்தெடுத்துக்கிறது, எப்படி இதை கலைஞ்சு நம்ம கொண்டு வர்றதுங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
அதை உள்கட்சி கட்டமைப்பாக நாங்கள் செயல்படணும் அப்படிங்கிறத உறுதியாக நம்புகிறோம். மக்கள்கிட்ட நாங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப அருமையான திட்டங்களை நாங்கள் வச்சிருக்கிறோம். அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியதை நாங்கள் இன்னும் தவறுறோமோ அப்படிங்கிறதுல என்னுடைய பங்காகவும் நான் அதை நான் எடுத்துக்கிறேன் நான்.
ஓ
அப்போ இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் மக்கள் மத்தியில் இன்னுமே அதிகமாக நாங்கள் போய் சேர்றதுக்கு உண்டான, இன்னும் அதிக வாக்குகளை பெறறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கும்.
ஏன்னா இப்போ தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது அந்த எலெக்ஷன் டே அன்னைக்கு போலிங் டேக்கு முன்னாடி வரைக்குமே ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்குமே திமுக மீது மக்கள் அதிக அளவு அதிருப்தியாக தான் இருந்தாங்கன்ற ஒரு விஷயங்கள் எல்லா இடங்கள்லையுமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லையுமே பேசப்பட்டது.
ஊடகங்கள் ம்
அதாவது வேட்பாளர்களே திரும்பி அனுப்பப்படக்கூடிய ஒரு சம்பவங்கள்லாம் இந்த ஒரு தேர்தலெல்லாம் நடந்தது.
ம்
தொடர்ந்து நாம் தமிழருக்கும் அதே நேரம் பாஜகவுக்குமான ஆதரவு இந்த முறை வந்து தமிழகத்தில் அதிகமாக இருந்ததை நம்ம பார்த்தோம். ஆனால் கடைசி நேரத்தில் அது பிறழ்வானதுக்கு ஒரு காரணமே பாஜகவோட பிரச்சாரங்கள் தான். ஒரு பக்கம் திமுக வளர்த்து இன்னொரு பக்கம் நாம் தமிழர் பின் தள்ளிடுச்சுன்னு சொல்றாங்களே.
பாஜக ஊடகங்களை தன் வசப்படுத்தி வச்சிருக்கிறது.
ம்.
எல்லா இடத்துலையும் ஊடகங்கள்ல கருத்து கணிப்புங்கிற பேர்ல கருத்தை வந்துட்டு திணித்தது. இங்க நாங்க வந்துட்டு பல இடங்கள்ல ஜெயிச்சிருவோம், ரெண்டாவது பெரிய கட்சியா நாங்க தான் இருப்போம், நாங்க பத்து சீட்டு ஜெயிப்போங்கிறதெல்லாம் வந்துட்டு ஊடகத்துல கருத்து கணிப்பாக அவங்க வந்துட்டு வெளியிட்டாங்க.
கண்டிப்பா பார்த்தது.
இப்ப அந்த ஊடகத்தை எல்லாம் போயிட்டு நீங்க சட்டையை பிடிச்சி கேட்டீங்கன்னாக்கா எங்களுக்கு சொன்னாங்க நாங்க சொன்னோன்றவாங்களே தவிர அவர்கள் வந்துட்டு இதை பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டார்கள். பாஜக தன்னுடைய பணபலத்தால தன்னுடைய அதிகார பலத்தால ஊடகங்களை தன் வசப்படுத்தி கொண்டு நாங்கள் பெரிதாக வளர்ந்து விட்டோம், இங்க அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது எல்லாத்தையும் வந்துட்டு சொல்லி அவங்க செஞ்சாங்க.
ம்.
ஆனா சென்ற நாடாளுமன்றத்தில் அவர்கள் எடுத்த கூட்டணியோட வாக்குகளையும் இந்த வாக்குகளையும் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவர்கள் வந்துட்டு வளரவே இல்லை, அப்படியே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த கூட்டணிக்கு உண்டான வாக்குகள் அதிலே தான் விழுந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம்.
naam thamizhar katchi இந்த சைடில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, நான் சொன்னது போல பல விஷயங்களையும் நாம் தமிழர் கட்சியை ஒடுக்குவதற்காக செய்ததை தாண்டி தன்னுடைய வாக்கை முழுவதுமாக தான் வச்சுக்கிட்டது மட்டும், தக்க வச்சது மட்டும் இல்லாமல் தன் வாக்கை வாக்கு சதவீதமாக அதிகரித்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது நீங்க ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கவே கூடாதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா அது அவ்வளோ பெரிய கூட்டணியை உருவாக்கிய பாஜகவையும் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியை நீங்க ஒப்பிட்டே பார்க்கக்கூடாது.
ம்.
அவங்க தனிச்சு நின்று இருந்திருந்தாங்கன்னா தெரியும் அவர்களுடைய வாக்கு சதவீதம் என்ன, அவர்களுடைய உயரம் என்னங்கிறது. நாலு சதவீதத்தை தாண்டி இருக்க மாட்டாங்க. இப்ப அவங்க சொல்றாங்க நாங்க பதினெட்டு சதவீதத்தை தாண்டிட்டோம் அப்படின்னு, கூட்டணியுடைய வாக்கு உங்களுடைய வாக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
ஓகே. இப்போ தேர்தல் அன்னைக்கே, அதாவது வாக்குப்பதிவு நடைபெற அன்னைக்கே உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்தது.
ம்
அப்போ நீங்கள் சொன்னீங்க இது மாதிரி மிஷின்ஸில் வந்து ஓட் சரியாக ரிஜிஸ்டர் ஆகலை அப்படின்னு. ஆனால் அந்த தேர்தல் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களெல்லாம் வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்களா?
ம்
நீங்களாம் போய் முதலே வந்து அந்த வாக்குகள் விழுகுதாங்கிறத பரிசோதனை பண்ணிட்டு தானே போவீங்க.
ம் ம் இல்லை, அதுல என்னன்னாக்க காலையில எடுக்கும் பொழுதே அந்த மிஷின்ல ஒரு பிரச்சனை இருந்துச்சு.
அப்போ எப்படி இருந்தது அது? சரி.
அவங்க வந்துட்டு இன்ஜினியரை சொல்லி ரெண்டு இது சரியில்லாமல் இருந்ததுன்னு சொல்லி இன்ஜினியரை சொல்லி சரி பண்ணி அவங்க வந்துட்டு வாக்கு செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
வாக்குப்பதிவு காலை முழுவதும் சரியாக தான் நடந்து கொண்டே இருக்குது, அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. இன்னொன்று யோசிச்சு பாருங்க, mathiya chennai முழுக்க இவ்வளோ ஆயிரம் பூத்துகள், இவ்வளோ ஆயிரம் மிஷின்கள் இருக்கு, எதுலேயும் நாங்கள் போய் சண்டை போடல. ஒரு பூத்தில் போயிட்டு அந்த மிஷினுக்கு மட்டும் நாங்கள் சண்டை போட வேண்டிய தேவை எங்கே வருதுன்னாக்க, எங்கள் ஆதரவாளர் ஒரு தம்பி, கட்சிக்காரர் கூட இல்லை, ஒரு தம்பி வாக்கு செலுத்துறாரு. அந்த விவசாய நம்ம இந்த மைக்கு சின்னத்துல போயிட்டு வாக்கு செலுத்தும் பொழுது அது விழலை. அப்ப விழலைங்கும் போது அவர் ரெண்டு மூணு தடவை அழுத்தி பார்த்துட்டு வேற ஒரு பட்டனை தொட்டுறாரு, விழுந்துருது வாக்கு. விழலைன்னு அவர் என்ன இருந்திருக்கணும், வெளியில வந்து அவர் சண்டை போட ஆரம்பிச்சிருக்கணும், பிரச்சனையை கிளப்பிருக்கணும். ஆனா அவர் கட்சிக்கார தம்பி கிடையாது, அவர் ஆதரவாளரை தவிர அவர் கட்சிக்காரர் இல்லை. அப்ப அவர் வே வேற ஓட்டு போட்டுட்டோம், இப்ப மாத்தி கேட்க முடியாதுன்னு வெளியில வந்துடுறாரு. வெளில வந்த பிறகு எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, இந்த மாதிரினா அந்த இடத்துல மிஷின் வேலை செய்யல, அதுல மைக்கு சின்னம் மட்டும் வேலை செய்யல, மற்றதெல்லாம் வேலை செய்யுது அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. நாங்க தேர்தல் ஆணையத்திட்டு போயிட்டு முறையிடுறோம், அதுல சின்னம் வேலை செய்யல, அது மிஷின் ரிப்பேரா இருக்கலாம், இல்ல வேண்டுமென்றே செய்யப்பட்டதா இருக்கலாம், மைக்கு சின்னம் இத்தனை மணிக்கு மேல வேலை செய்யக்கூடாதுன்னு வந்துட்டு முன்னாடியே திட்டமிட்டதா கூட இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். நாங்க முறையிடுறது ஒன்னே ஒண்ணுதான், சின்னம் வேலை செய்யுதுங்கிறத என் கண்ணுல காமிச்சிருங்க, போயிட்டே இருக்கும், பிரச்சனையே இல்லை. அதற்கு ஒரு வேட்பாளருக்கு ஒரு உரிமை இல்லையா? ஒரு இவ்வளவு பெரிய கட்சியினுடைய வேட்பாளராக நம்ம நிற்கும் பொழுது சின்னம் வேலை செய்யுதுங்கிறத மட்டும் காட்டுங்க. டெஸ்ட் ஓட்டுன்னு ஒன்று இருக்கு, அந்த டெஸ்ட் ஓட்டை போட்டு காட்டுங்க.
ம்.
நீங்க ஒரு பேப்பர்ல எழுதிட்டு நீங்க கையெழுத்து வாங்கிட்டு டெஸ்ட் ஓட்டு போட போறீங்க. இன்னொன்று, அதுக்கு எனக்கு அவ்வளோ மிரட்டல், நீங்க டெஸ்ட் ஓட்டு போடுறீங்கன்னாக்கா அது த விழுந்துச்சு, ஓட்டு விழுந்துச்சுனாக்கா உங்களை அரெஸ்ட் பண்ணுவோங்கிறாங்க.
ம்.
பரவாயில்ல, நீங்க அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு, நீங்க அதை செய்யுங்க, பரவாயில்ல, எனக்கு வந்துட்டு என் ஓட்டு விழுதுங்கிறது எனக்கு தெரியணும், அந்த மிஷின் வேலை செய்யுதுங்கிறது தெரியணுங்கிறத எனக்கு காட்டுங்கன்னு சொல்றேன். அது எதையுமே செய்யாம எங்களை வந்துட்டு குண்டுக்கட்டாக வெளியில தூக்கி கொண்டு வந்து எங்களை வந்துட்டு பேட்டியோட கொடுக்க முடியாமல், எங்கள் நியாயத்தை வெளியில சொல்ல முடியாமல் தடுத்து நிறுத்தி, எங்களை கைது செய்து கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில் வச்சு எங்கள் மீது வழக்கு தொடுத்து இப்படியெல்லாம் வந்துட்டு செய்ய வேண்டிய தேவை எங்க இருக்குது? ஏன் இதெல்லாம் ஒரு ஒரு தேர்தல் ஆணையம் சரியாக நடைபெறணும்னா, ஆமாப்பா உன் மிஷின்ல உனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்றியா, இந்த இந்த ஃபார்மை ஃபில் பண்ணு, சரியா இருக்கான்னு நம்ம வந்துட்டு தேர்ந்தெடுத்து பார்ப்போம். ஒரு இதை போட்டுட்டு இந்த ஓட்டு செல்லாத ஓட்டு அப்படிங்கிறத நீங்க வந்துட்டு அதுல பதிவு பண்ணிட்டா முடிஞ்சு போயிடுச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. அதை செய்யாம தடுத்தது யாரு?
அப்ப திமுகவினுடைய ஆட்கள் அங்க வந்துட்டு பேசக்கூடிய கொடுக்கக்கூடிய குரல்கள் ஏன் அவ்வளவு வலிமையா அங்க இருக்கு?
ம்.
அதுதான் கேள்வி.
இப்போ நான் அந்த சம்பவத்துக்கும் இப்போ வந்து தேர்தல் முடிவு வந்ததுக்கு பிறகுமே வந்து சீமானன் அவர்கள் வந்து உங்கள்ட்ட எதனா பேசினாங்களா? ஏதாவது?
இல்லை, அண்ணன்ட்ட நாங்கள் வந்துட்டு பேசிட்டு இருக்கோம். அண்ணன் இப்போ கொஞ்சம் வந்துட்டு இன்னும் இந்த அவருடைய எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. நாங்கள் அவர் உழைத்த உழைப்புக்கெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்க, மற்ற எந்த தலைவர்களும் உழைக்காத அளவுக்கு அண்ணனுடைய உழைப்பு இருந்துச்சு. அந்த உழைப்புக்கு, நாங்கள் செய்த வேலைகளுக்கு, நாங்கள் செய்த நலத்திட்டங்களுக்கு, மக்களுக்காக நாங்கள் நின்ற போராட்டங்களுக்கு எங்களுடைய வாக்கு சதவீதம் எங்கேயோ இருந்திருக்கும். அப்போ அதிலிருந்து சரிவடைஞ்சு இவ்வளோ தூரம் தான் வந்திருக்குங்கிறதுல அவர் வந்துட்டு கொஞ்சம் இருக்கார். இப்போ இந்த அதிருப்தியிலிருந்து திரும்பி கட்சியை எப்படி மறுகட்டமைப்பு செய்யணும், எந்த இடங்களுக்கு நம்ம வந்துட்டு திரும்ப கொண்டு போகணும், மக்கள் வந்துட்டு நம்மளை ஏற்றுக்கொள்வதற்கு இன்னும் என்ன செய்யணுங்கிறத அவர் வெளிப்படையாக வருவார்.
அதிருப்தியில இருக்காரு. ம்.
வந்து மறுகட்டமைப்பு செய்யும்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒரு புதிய பாய்ச்சலோடு பாயும்.
உங்களுக்கு மக்கள் மீது கோவம் இல்லைண்ணே? இப்போ சென்னை மக்கள் மீது, ஏன்னா ஒரு ஒரு வெள்ளம் வரும்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா திமுகவையும் சரி, அப்போ ஆளும் கட்சியாக இருந்துட்டு யாரும் போகிறாங்களோ அவங்க எல்லாருமே திட்டிட்டு தான் இருக்காங்க.
ம் ம்
களத்தில் அதிகமாக நிற்கக்கூடிய தொண்டர்கள்லாம் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க எப்போதுமே இருப்பாங்க. அந்த டிஷர்ட்ஸ் போடுறதா இருக்கட்டும், இதை தாண்டி சீமான் அவர்களே களத்தில் நிற்கிற பல காணொலிகளை நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் அவங்கள ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கீங்க, கோவங்கள் இல்லையா உங்களுக்கு?
உறுதியா இல்லைங்க.
ம்.
மக்கள் வந்துட்டு ரொம்ப பாவப்பட்ட ஜென்மங்கள். குறிப்பா இந்த mathiya chennai யிலே எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் வாக்கு சேகரிக்க செல்லாத இடமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நான் வந்துட்டு எல்லா இடங்களுக்கும் போயிருக்கோம். அப்படிப்பட்ட இடங்கள்ல நம்ம ரொம்ப எளிய மக்கள் வாழக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போகும்பொழுது அவர்களுடைய வீடே வந்துட்டு பத்துக்கு பத்து தான். ஒரு நபர் படுக்கிறதே வந்துட்டு பெரிய விஷயம். அங்கே ஒரு குடும்பத்தையே நடத்தி, அங்கே ஒரு டிவி வச்சு, அங்கே வந்துட்டு இது பண்ணி, அதுக்குள்ளேயே குளிச்சு, அதுக்குள்ளேயே சமைச்சு, அதுக்குள்ளேயே சாப்பிட்டு அவர்களுடைய வாழ்வாதாரம் இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கை தரங்கிறதெல்லாம் நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியும். பத்துக்கு பத்து இடத்துக்குள்ள ஒரு குடும்பமே வாழுது. ஒரு குழந்தை, ஒரு அம்மா அப்பா, ஒரு கணவன் மனைவின்னு வாழக்கூடிய இடமா இருக்கக்கூடிய சூழல்ல அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத என்னால் வந்துட்டு உறுதியாக புரிஞ்சு கொள்ள முடியுது. அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா காசுங்கிறது ஒரு மிகப்பெரிய காசு தான். அவங்களுக்கு ஓட்டு போட்டுறதுக்கு நீ இந்த காசை வாங்கிக்கோ, எனக்கு ஓட்டு போடுன்னு சொன்னாக்க அவங்க போடுவதில் எந்த தவறுமே இல்லை. அவங்க அப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா காசு கொடுக்குறவன் தான் தப்பான நபர். அவனுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி அவனுக்கு உண்டான வேலைகளை உருவாக்கி அவனுக்கு உண்டான படிப்பை கொடுத்து அவனை அந்த இடத்த விட்டு வெளியில ஏத்தாம மீண்டும் மீண்டும் அதே இடத்துல நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எந்த சாக்கடை எப்படி பொங்கி வழிஞ்சதோ அதே சாக்கடை இன்னைக்கும் அப்படியே பொங்கி வழியிற நிலைமையிலே வச்சிருக்கிறாங்கன்னாக்க இந்த ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு அதை செய்யறாங்க.
ம்.
இவர்கள் ஏழைகளாகவே இருக்கிற வரைக்கும், இவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்களாகவே இருக்கிற வரைக்கும், இவர்கள் வளர்ச்சி அடையாத வரைக்கும் தான் நமக்கு வாக்கு. இல்லைன்னா அவன் ஆயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு அந்த வாக்கை செலுத்த மாட்டாங்கிறதுக்காக திட்டமிட்டு அவர்கள் அந்த நிலைமையிலே வச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்க மக்களை வந்துட்டு குற்றம் சொல்லி பிரயோஜனமே இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க இவர்களை தான் குற்றம் சொல்லணும். இந்த ஆட்சியாளர்கள் இதை திட்டமிட்டு செய்யக்கூடிய இந்த நபர்களை தான் நீங்க வந்துட்டு கேள்வி கேட்கணும்.
ம்.
அவர்களுக்கு எதிராக தான் நீங்க உங்களுடைய போராட்டங்களை தொடுக்கணுங்கிறத நான் கண்கூடா பார்த்துட்டு சொல்றேன்.
இப்போ நான் இந்த இந்த எலெக்ஷன்ல நாற்பது தொகுதிகளையுமே திமுக வென்றுட்டாங்க அப்படின்னு சொல்றதை விட நாற்பது தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதியாவது நாம் தமிழர் வென்றிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை உங்களுக்கு இருந்தது இல்லை. எதுவும் எந்த ஒரு தொகுதியிலுமே வெற்றி பெறாதது குறித்து எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்லை, எங்களுடைய உயரம் எங்களுக்கு நிச்சயமாக தெரியும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது வெற்றிக்கான தேர்தல் இல்லை, இது வந்துட்டு வளர்ச்சிக்கான தேர்தல் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இருபத்தி ஆறு தான் எங்களுடைய வெற்றியை உறுதி செய்யக்கூடிய தேர்தலாக நிச்சயமாக இருக்குங்கிறதுல நாங்கள் அளவிட்டு வச்சிருக்கிறோம்.
ம்.
எங்களுடைய அளவீடு எங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அக்கா காளியம்மாளா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு வித்யா வீரப்பனா இருக்கட்டும், இங்கே ஹிமாயூன் அண்ணனா இருக்கட்டும், இவர்களெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தை பெறுவார்கள் அப்படிங்கிறத வந்துட்டு நாங்கள் உறுதியாக நம்பணும்.
ம்.
குறைந்தபட்சம் வந்துட்டு இருபதா ரெண்டாவது இடத்துல வருவார்கள் அப்படிங்கிறத வந்துட்டு நாங்கள் எதிர்பார்த்தோம். அது எங்களுக்கு வந்துட்டு ஏமாற்றத்தை கொடுத்ததுங்கிறத நம்ம நிச்சயமா சொல்லணும். ஏன்னா அவர்களுடைய வாக்கு சதவீதம் அக்கா கார்த்திகா இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கணும், நாகை மாவட்டத்தில் அவங்க எல்லாம் வந்திருக்கணும்.
ம்.
அதெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டது அப்படிங்கிறது தான் வந்துட்டு இன்னும் மக்கள் வந்துட்டு இந்த கட்சி, நான் அதே கட்சிக்கு தான் வாக்களிப்பேன், இந்த சின்னம் இந்த சின்னத்துக்கு தான் வாக்களிப்பேங்கிறதுலேருந்து மனம் மாறவில்லையோ அப்படிங்கிறது இருக்கு.
ம், ம்.
அப்ப எங்களுடைய அரசியலை இன்னும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய புரிதலை ஏற்படுத்தக்கூடிய வேண்டிய தேவை எங்கள் தோள்கள்ல இன்னும் அதிகமாகுது.
இந்த தனிநபர் நெருக்கடின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்சி இல்லாது கட்சியை சார்ந்த ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நெருக்கடி. தேர்தல் நெருங்கிய நாள்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடி என்னவான இருந்தது?
இல்லை, எங் என்னை வந்துட்டு தனிப்பட்ட முறையில் எந்த நெருக்கடியும் எனக்குன்னு வரல, அதை நான் வெளிப்படையாக சொல்றேன்.
ம், ம்.
ஆனால் பல இடங்கள்ல அந்த நெருக்கடிகள் வந்திருக்கு. அது கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பிச்சு நாகையிலேருந்து ஆரம்பிச்சு பல இடங்கள்ல வந்துட்டு அவர்களுக்கு நெருக்கடி தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
குறிப்பாக பெண்களாக இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் பல சாதனைகளை படைச்சிருக்குங்கிறத வந்துட்டு இப்போ விமர்சகர்கள் எல்லாரும் சொல்றாங்க, எதிர்கட்சியிலிருந்து கூட வந்துட்டு பாராட்டுறாங்க.
அண்ணாமலை அவர்களே சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நான் இந்த சாதனையை நாம் தமிழர் கட்சி புரிந்திருக்கிறது இந்த தேர்தலில் நான் நம்புறது எது தெரியுமா?
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்போ நான் முதல் முதல்ல அப்பதான் வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்படுறேன். என் கூட சேர்த்து இருபது ஆண் இருபது பெண்ணுன்னு முதல் முறையாக ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து அண்ணன் நிற்க வைக்கிறார். அப்போ இந்த பெண்களுக்கெல்லாம் யார் ஓட்டு போடுவா? பொம்பளைங்களை நிற்க வச்சாக்கா அது வந்துட்டு வாக்கு சதவீதத்தை குறைக்கும் அப்படின்னு விமர்சனம் செய்ததா இருக்கட்டும். இவர் வந்துட்டு எதிர்கட்சியிலேருந்து வந்துட்டு சம இதை வாங்கி கொண்டு காசை வாங்கி கொண்டு பெண் வேட்பாளர்களை டம்மியாக போடுகிறார், யாரை ஜெயிக்க வைக்கணுமோ அங்கெல்லாம் டம்மியாக போடுகிறார் அப்படின்னு பேசுனதா இருக்கட்டும்.
ம்.
நான் பெண்களுக்கெல்லாம் என்ன அரசியல் அறிவு இருக்குது, அவங்கெல்லாம் வந்து என்ன செஞ்சிட போறாங்கன்னு பேசுறேன், இது எல்லா பேச்சுக்களும் இருந்தது. அதை தாண்டி இரண்டு தேர்தல்களை நாம் தமிழர் கட்சி ஐம்பது சதவீதம் கொடுப்போம்னு சொல்லிட்டு மூன்றாவது தேர்தல் வரும்பொழுது இந்த தேர்தலில் பிரபலமாக பேசப்பட்ட முகங்கள் எல்லோரும் பெண்கள், வாக்கு சதவீதத்தை அதிகமாக குவிச்சிருக்கிறது மொத்தமும் பெண்கள். அப்ப நாம் தமிழர் கட்சி இதை செஞ்சிருக்கு அப்படின்னு இருக்குது இல்லையா, இது மிகப்பெரிய சாதனையா நான் பார்க்கிறேன். யாரை அரசியல் மயப்படுத்தி யார் கையில் அதிகாரத்தை கொடுக்கணும்னு நாம் தமிழர் கட்சி நினைச்சிச்சோ அது சாதனையாக இங்க நிகழ்ந்திருக்குங்கிறத சைலண்டா நாம் தமிழர் கட்சி சாதிச்சிருக்கிறது.
ம்.
இது இன்னும் வெளியில பேசப்படாத ஒரு விஷயமாக இருக்குது. இதை நான் பதிவு செய்யணும்னு விரும்புறேன்.
ஓகே. நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொன்னோனே ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். இது ஆக மொத்தம் நிறைய இடங்கள்ல உங்கள்ட்ட கேட்டிருப்பாங்க. மறைமுகமாகவும் சரி, நேரடியாகவும் சரி. கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
நாம் தமிழர் கட்சியை தலைமை ஏற்றுக்கொண்டு எந்த கட்சிகள் வந்தாலும் கூட்டணி ஏற்கப்படும்.
ம்.
நாங்க கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த திராவிட கட்சிகளோடு இந்த தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லை. அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் இந்த நான்கு கட்சிகளோடும் நாங்கள் கூட்டணி இல்லை. அதை வந்துட்டு கட்சி ஆரம்பிச்ச காலத்திலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்கள் தலைமையை ஏற்று எந்த கட்சி வந்தாலும் நாங்கள் தலைமை ஏற்போம்.
ம்.
அது வந்துட்டு மற்ற கட்சிகளா இருக்கலாம், இல்ல அதிமுகவே நாளைக்கு வந்துட்டு தன் கட்சியை விட்டுட்டு நான் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியை தலைமை ஏற்கிறேன்னு சொல்லி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்க தயாரா இருக்கிறோம். ஆனால் நான் எங்களுக்குன்னு ஒரு ஆட்சி வரைவு இருக்கிறது, எங்களுக்குன்னு ஒரு தலைவர் இருக்கிறார்.
ம்.
இந்த கொள்கையிலிருந்து வழுவாமல் நாம் தமிழர் கட்சி உறுதியாக நிற்கும்.
அது கூட்டணியா வந்த சேர்ந்தாலும் சரி, கூட்டணி இல்லை என்றாலும் சரி, எங்களுடைய ஆட்சி வரைவு, எங்களுடைய கொள்கை முடிவுகள், எங்களுடைய தலைவர் யார் என்பதில் திடகாத்திரமாக நாம் தமிழர் கட்சி நிற்கும்.
கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் வந்து வெளியில எல்லாரும் பேசப்படுற ஒண்ணு. நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னா, கம்பல்சரி, அதாவது கட்டாயமாக இரண்டாயிரத்தி இருபத்தாறுல கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் கூட்டணி போடுவாங்க. கூடவே தமிழ் தேசியம் பேசக்கூடிய திருமாவளவன் அவர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறாங்க.
அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சால் மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
நீங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உண்மையிலேயே தமிழ் தேசியம் நோக்கி அவர் நகரணும்னு நினைச்சு, இங்க தமிழ் தேசியத்தை மலரச் செய்யணும்னு நினைச்சு அவர் வந்துட்டு தன்னுடைய நிலைப்பாடுகளை மாற்றிக்கொண்டு உண்மையான தமிழ் தேசியத்தின்பால் அவர் வந்து நின்னார்னாக்க, தமிழ் தேசியம் பேசக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாரும் வந்துட்டு பிரிஞ்சு நம்ம நாம் தமிழர் கட்சி கூட வந்து சேர்ந்து பயணிப்போம், ஒரு மாற்றை இங்க உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு தலைமையை ஏற்று வந்தாக்க அந்த புரட்சியை உங்களால் தடுத்து நிறுத்தவே முடியாது. இருபத்தி ஆறு தேர்தலே வந்துட்டு ஆட்சி மாற்றத்துக்கு உண்டான தேர்தலாக மாறும். அதை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். காலம் பதில் சொல்லும்.
ஓகே, இப்போ இரண்டு நம்ம கடைசியாக பண்ண நே நேர்காணலில் ஒரு விஷயம் பேசியிருப்போம். கிட்டத்தட்ட நாம் தமிழரோட அந்த தேர்தல் அறிக்கைகள், அந்த ஒரு கொள்கைகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியே விட்ட வர அறிக்கைகளும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒன்று. தமிழக மக்கள், தமிழ் தேசியம், தமிழ் அரசியலாகவே இருந்தது, திமுக இல்லாமல். அப்படிங்கிறப்போ இந்த இடங்கள்ல பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை ரொம்ப பின்தங்கிட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஸோ இந்த இடத்துல கூட தமிழ் தேசியம் பேசுறதுக்கு ஒன்லி எலிஜிபிள் நாம் தமிழர் தான் அப்படிங்கிறது மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
உறுதியாக தமிழ் தேசியத்தை யார் இங்க பேசி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது தெரியும்.
ம்.
தமிழ் தேசியங்கிற வார்த்தையே வந்துட்டு இங்க இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்ததே நாம் தமிழர் கட்சி தான். அது வரைக்கும் இங்க திராவிடம் தான் திராவிடம் தான் சொல்லிருக்கலாம். திராவிடம் என்பது போலி முகமூடி, அது உங்களை ஏமாற்றுவதற்காக செய்யப்பட்டதுங்கிறத மக்கள் மத்தியில உடைச்சு சொன்னது நாங்க தான்.
ம்.
இப்போ கூட வந்துட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி திராவிடம் என்ற ஒரு சித்தாந்தம் இல்லைங்கிறத ஒத்துப்பாரா? அப்ப இல்ல, அவங்க வந்துட்டு திராவிடத்தை தான் இன்னும் ஏற்றி தூக்கி கொண்டே சுமக்கிறார்கள்.
ஆமா.
தன்னை தமிழன் என்று அவர் சொல்லிக் கொண்டாலும், நான் தமிழர் தான், எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு அவர் சொன்னாலும் அவர் வந்துட்டு திராவிட சித்தாந்தத்தை தான் தூக்கி கொண்டு சுமக்கிறார். அதிலிருந்து மாற்றாக, முழுவதுமாக மாற்றாக மாறணும்னாக்கா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இங்க மாற்றாக நிற்குது.
ம்.
பாஜக ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்குது, இந்துத்துவாங்கிற ஒரு சித்தாந்தத்தை, அகண்ட பாரதம்னு அவங்க வந்துட்டு ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
அது ஒருபொழுதும் தமிழ் மண்ணுக்கு ஏற்புடையதாக இல்லை. பல நூறு ஆண்டுகளாக நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ் மண் எப்பொழுதும் பிரிந்தே இருந்திருக்குது. அந்த பாசிச சக்திகளை ஒருபொழுதும் உள்ள விடாம இருந்திருக்குது. மன்னர் ஆட்சி காலத்துல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், மேப்ல நம்ம தமிழ்நாடு மட்டும் தனியா இருக்கும்.
ஆமா.
காரணம் என்னன்னாக்கா இங்க சித்தாந்தமே அப்படி, வளர வளர் வளர்க்கப்பட்ட முறையே அப்படி. சித்தர்கள் காலம் தொட்டு நீங்க அதற்கு முன்னாடி இது காலம் தொட்டு வள்ளுவர் காலம் தொட்டே இது வந்துட்டு ஆரியத்துக்கு எதிரான மண்ணாக தான் இது இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த சித்தாந்தத்திற்கு, இந்த மண்ணுக்கு தேவையான சித்தாந்தம்ங்கிறது எதுனாக்க தமிழ் தேசியம். தமிழர்களுக்குண்டான நலனை தமிழர்களுக்காக தமிழரே செய்வதுங்கிறது தான் தமிழ் தேசிய அரசியல். அதை நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கு வேற யாருமே கொண்டு போய் சேர்க்கல.
ம்.
பொதுமக்கள் மத்தியில ஒரு தமிழ் தேசிய கட்சி முதல் முறையாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது. அது மக்கள் மத்தியில நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உருவாக்கும். இனிமேல் இதனுடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறின பிறகு எல்லா கட்சி பொது பொது பொதுக்கூட்டங்களுக்கு நம்ம வந்துட்டு கூப்பிட்டாகணும்.
அனைத்து கட்சி கூட்டத்தை நீங்கள் கூட்டினீங்கன்னா போ கூப்பிட்டாகணும், ஒரு பதவியேற்பு விழாவா எங்களை கூப்பிட்டாகணும். நீங்கள் எங்களுக்கு அழைப்பு கொடுக்காம உங்களால் வந்துட்டு எதையுமே செய்ய முடியாது. அப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாங்கள் மாறின பிறகு எங்களுடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்கும், எங்களுக்கு கிடைக்கக்கூடிய தரவுகள் வேற மாதிரி இருக்கும். அந்த தரவுகளை கொண்டு நாங்கள் வந்துட்டு களத்துல செயல்படுறதுங்கிறது வேற மாதிரி இருக்கும்.
என்ன சின்னம்னு வாங்கலாம்னு இருக்காரு?
அது அண்ணன் வந்து பேசட்டும்.
ம். சரி, உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் இருக்கும்ல, இது மாதிரியான சின்னங்கள் வாங்கினா இருக்கும் அப்படின்னு.
இல்லை, அண்ணனுக்கு விவசாய சின்னம் மிக பிடித்த சின்னம் தான்.
சரி.
தான் இன்னொரு விவசாயி ஒரு சின்னத்தை வரைந்தெடுத்து வர வரலாம்னு கூட வந்துட்டு யோசிச்சு கொண்டிருந்தார்.
ம்.
ஆனால் பல நோக்கங்கள் இருக்கு, அதுல பல காரணிகள் இருக்கு. அது எல்லாத்தையும் அண்ணன் வந்துட்டு முடிவெடுத்துட்டு அண்ணன் வந்துட்டு வெளியில சொல்லட்டும்.
பணபலம் மட்டும் இல்லாத ஏதோ ஒரு விஷயங்கள் இந்த தேர்தலில் நாம் தமிழர் சார்பாக குறைஞ்சிருக்கும்ல. ஒரு ஒரு களங்கள்லையும் வேலை பார்க்குற விதமாக இருக்கட்டும், இல்லைன்னா மக்கள்கிட்ட சின்னத்தை கொண்டு போய் சேர்க்குற விதங்களாக இருக்கட்டும், ஊடகங்களும் சரி, ச- அதுக்கப்புறம் சமூக வலைதளங்களும் சரி, இது மாதிரியான விஷயங்கள் ஏதோ ஒரு இடங்கள்ல நாம் தமிழர் கொஞ்சம் ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணி தான் இருப்பீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுகளில் இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா எதை அதை மாற்றணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுடைய கட்டமைப்பு நாங்கள் எவ்வளவு தூரம் வலிமையாக கொண்டு போயிட்டு இருக்கோங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் இன்னுமே எங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்குண்டான தேவைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த தேர்தல் மூலமாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம்.
ம், ம்.
ஒரு வலிமையற்ற ஒரு கட்சியாக இருந்த நாம் தமிழர் கட்சி இப்பொழுது வலுவான கட்சியாக மாறினத்துக்கு இந்த கட்டமைப்பு உதவி இருக்கிறது. இந்த கட்டமைப்பை இன்னும் மறுகட்டமைப்பு செய்தால்தான் அது அதிகாரத்தில் உட்காரும் அளவிற்கு உண்டான கட்சியாக மாறுங்கிறத வந்துட்டு உறுதியாக நம்புறோம்.
ம்.
அதுல இருக்கு. ரெண்டாவது, பணபலம்ங்கிறது வந்துட்டு திடீர்னு முளைச்சு வந்துட போறது இல்லை. நாளைக்கு எந்த கோடீஸ்வரர்களும் நாம் தமிழ் கட்சிக்குள்ள குதிக்க போறது இல்லை. அது உறுதியாக நாங்கள் நம்புறோம். இந்த பணபலத்தை வைத்துக்கொண்டு மக்களை எப்படி கொண்டு போய் அணுகிறது அப்படிங்கிற திட்டங்களையும் நாங்கள் திட்டு கொண்டு இருக்கிறோம்.
ம்.
இது ஒண்ணு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஊடக வலிமைங்கிறது வந்துட்டு முழுக்க முழுக்க புறக்கணிக்கப்பட்ட இந்த தேர்தலே எடுத்து பாத்தீங்கன்னா மூன்று கட்சிகள் தான் போட்டி போடுதுங்கிறதே அவங்க வந்துட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க.
மும்முனை போட்டின்னு சொல்லிட்டாங்க.
மும்முனை போட்டி மும்முனை போட்டிங்கிறதா வந்துட்டு எல்லா ஊடகங்களும் வந்துட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அம்மையார் கனிமொழி கிட்ட வந்துட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க, மும்முனை போட்டியா இது அப்படின்னு. அப்ப அவங்க பதில் சொல்றாங்க, ஏன் நாம் தமிழர் கட்சியை நீங்க விட்டுட்டீங்க? அவங்களுக்கு இருக்கிற அந்த அறம் கூட வந்துட்டு ஊடகவியலாளர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு வந்துட்டு மிகப்பெரிய மனவேதனையை கொடுத்தது.
ம்.
இதை எப்படி மாற்றுறது, ஊடகத்துக்குள்ளாக நம்மை கொண்டு போய் சேர்ப்பது எப்படி, இது எல்லாத்தையுமே நாங்கள் திட்டமிட்டு இருபத்தி ஆறில் வரும்பொழுது எங்களுக்கு எதெல்லாம் தடை கற்களாக இருந்ததோ அதை எல்லாத்தையும் உடைத்தெறிந்து படிக்கற்களாக மாற்றி நாங்கள் மிகப்பெரிய பாய்ச்சலை உருவாக்குவோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறுல எப்படி நான் எதிர்பார்க்கறது? இருநூத்தி முப்பத்தி நாலும் உங்களுடையதே எதிர்பார்க்கலாமா, இல்ல பாதி பாதியாக எதிர்பார்க்கலாமா?
<laughs> நாங்க எதிர்பார்க்கறது இருநூத்தி முப்பத்தி நாலு தானே எதிர்பார்ப்போம்.
சரி.
நாங்க எல்லா இடங்கள்லையும் வென்றெடுத்து இங்க ஒரு தமிழ் தேசிய அரசியலை உருவாக்கணும், தமிழ் தேசிய ஆட்சியை உருவாக்கணும் தான் நாங்க எதிர்பார்ப்போம்.
ம்.
நடக்கிறது என்னங்கிறத மக்கள் தான் முடியும்.
அதை சொல்லலை, இருநூத்தி முப்பத்தி நாலுமே நாம் தமிழர் வேட்பாளராக இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாமா இல்ல?
ம். <laughs> காலம் பதில் சொல்லட்டுமே. இன்னும் ஒரு ஓரிரு நாட்கள்ல வந்துட்டு பல மேடைகள் அமைக்கப்படும்.
ஓகே. ம்.
மேடைகள்ல அண்ணன் சீமான் பேசுவாரா இல்லையாங்கிறது உறுதிப்படுத்தப்படும்.
ம்.
அதெல்லாம் வரட்டும். விஜய் அவர்கள் வாய் திறந்து அவர் பேசட்டும். அவர் இன்னும் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு என்னங்கிறதே வெளிப்படையா சொல்லலை, தன் கொள்கைகள் என்னங்கிறத சொல்லலை.
ம்.
அதெல்லாம் சொல்லி முடிக்கட்டும். மக்கள் மத்தியில இதெல்லாம் பேசு பொருளா மாறும்.
ஓகேண்ணே, இப்போ காத்திருப்போம். காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
உறுதியா உறுதியா காது.
ரொம்ப நன்றிண்ணே.
மிக்க நன்றி.